கண்ணே தேவபத்ரி,
சாமி மன்னவா மன்னங்க சரண சரணமையா யா ராஜமன்னவா
ஆஹா, நலமாக நீ வாழ்ந்திருக்க வேண்டும் அம்மா.
உங்கள் பாத சரணமையா யா ராஜமன்னவா.
அடி பாதம் பணிந்த கண்மணி பாகுடனே வாழ்குவாய். எந்த பாதம் பணிந்த கண்மணி பாடூரில் வாழ்குவாய். அடி எந்த பாதம் பணிந்த என்று சுகம் வாழ்குவாய். கண்ணே அம்மா தெய்வபத்ரி.
மன்னவா, தங்கள் திருமுகத்தை கண்டவுடனே தங்கள் அன்பு மனைவியாகப்பட்ட இந்த தெய்வ பத்தினி நந்தவனத்திற்கு சென்று மல்லிகை முல்லை கொங்கு செந்தாமரை என்று சொல்லக்கூடிய பலவிதமான வாசனை மலரையெல்லாம் பறித்து வந்து தங்களுடைய பாதத்திலே போட்டு நமஸ்காரம் செய்யற.
சரி, சொல்லக்கூடிய
வணக்கம் சுவாமி.
ஆஹா தேவி, தினந்தோறும் என் பாதத்தை பணிவது அன்றாட உனக்கு ஆசீர்வாதம் கொடுப்பது இது தினந்தோறும் நடக்கூடிய வேலை.
ஆமா.
ஆனால் ஒன்று, இன்று தினத்திலே கருவாட்டு களத்திலே கருவாடு காய வைத்திருக்கும் பொழுது உன்னை எதற்காக அழைத்தேன் என்றால், இதோ நம்முடைய பிள்ளைகளாகிய யார் என் தம்பிமார்கள் உன்னுடைய கொழுந்தினார்கள்.
எப்படி? என்ன சாமி? ஆமா.
அதாவது அவருக்கு வாலிப வயசாகிவிட்டது.
ம். அதனால
காலாகாலத்திலே நாம் இருக்கும்போது அவங்களுக்கென்று ஒரு திருமணம் செய்து அவங்களுக்கு ஒரு குடும்பத்தை அமைக்க வேண்டும். அதனால எங்களுடைய எண்ணங்கள் பிரகாரமாக அவனுக்கு திருமணம் செய்யலாம் என்று நான் முடிவு எடுத்திருக்கிறேன். உன்னுடைய ஆசைகள் எப்படி என்று நீ சொல்லும் அல்லவா?
மன்னவா, கண் உள்ள போதே கண் காட்சியை பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
ம், ஆமா,
அவங்களோ இப்ப திருமணம் செய்யக்கூடிய வாலிபர்களாக இருக்கிறார்கள்.
ஆம்,
அதனால நல்ல பெண்ணை பார்த்து கல்யாணம் செய்து வைக்கலாம் நீங்க சொல்லிட்டீங்க. என் மனசுலயும் அதுதான் நினைச்சேன். நீங்க சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.
அதனாலே இருந்தால் ஒரு விஷயம் அல்லவா, அதாவது நாம உடைய மனசுல வந்து இருவரும் ஒரே மனதாக திருமணம் செய்து பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை.
எப்படி?
ஆனால் நம்முடைய பிள்ளைகளாகிய, அதாவது நம்முடைய தம்பிகளாகிய அவங்களுடைய மனசுல என்ன ஆசைகள் இருக்கும்?
ஏன்னா நாளைக்கு கல்யாணம் செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க. ஏப்பா இப்படி சத்தம் பண்றீங்க?
பாதி கதை.
கோமாளி தமாஸ் பண்ற வரைக்கும் நல்லா அமைதியா உட்காந்து பார்த்தாங்க.
அதுதான்
வேண்டான்னு சொன்னா எல்லாம் இல்ல இல்ல தமாஸ் பண்ணா அமைதியா இருக்கிறாங்க, கதை பேசுனா தான் பேசுறாங்க. நாங்க என்ன பண்றது?
தூங்கி போயிடுவாங்கப்பா.
என்ன
அவங்க தூங்கி போயிடுவாங்க, நீங்க அனுப்புங்க.
ஓ அப்படியா?
சரி, அதனால
சரி சரி சரி
ஆகட்டும்.
சரிங்க. அதனால இப்ப என்ன விஷயம் என்றால், அதாவது வந்து உங்க என்னுடைய குழந்தை மாணவர் உங்க தம்பிகளுக்கு கல்யாணம் செய்து வைக்கலாம் முடிவு பண்ணிட்டீங்க.
அதனால் ஆமா.
சரி சுவாமி, நான் சந்தோஷம்தான். இருந்தாலும் கல்யாணம் செய்து வாழக்கூடியவர்கள் அவர்கள், அவங்க மனசுல என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லி விஷயத்தை சொல்லி அப்புறம் நடக்கிறத பேசிக்கலாம் சுவாமி.
யாருங்க வரவா?
அதுக்கு முன்னாடி ஒரு புரோக்கரை பார்த்தா பரவாயில்ல.
புரோக்கரே புரோக்கர் எந்தெந்த ஊர்ல எந்தெந்த பொண்ணு இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறாரு.
புரோக்கர் அதே புரோக்கர் தான், கம்பெனி புரோக்கர் தான். நான் போட்டோ வச்சு போட்டோ பார்த்துட்டு இருக்கிறாங்கல்ல.
அப்பா இருந்தால் ஒரு விஷயம் அல்லவா என்னுடைய நாங்கள் அண்ணன் தம்பி அப்பண்ணன் குப்பண்ணன் சுப்பண்ணன் என்று சொல்லக்கூடிய 3 பேர் அண்ணன் தம்பிகள்.
சாமி? ஆ சரிங்க.
எனக்கு திருமணம் முடிந்து விட்டது.
ஆமா.
அதனாலே என்னுடைய தம்பிமார்கள் திருமணம் செய்யலாம் இருக்கிறேன்.
ஆ சரிங்க.
அதனால் என் தம்பியுடைய புகை பணம் அது போட்டோ தரேன்.
ஆ ஆ
பொண்ணு எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்து சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
அப்படிங்களா?
ஆமா, அண்ணன் தம்பி 2 பேர்.
இதோ சொல்லிட்டீங்கல்ல.
ஆமா. ஆ ம்
ஆமா, அந்த பொண்ணானது எப்படி, என்ன ஒரு வசதியா வேணுமா, இல்ல வசதி கம்மியா இருந்தாலும் பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா இருந்தா போதுமா?
ஆ ஆ ஆ
அப்படி ஏதாவது உங்களுடைய விருப்பம் இருந்தா சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
அதாவது வசதியெல்லாம் கவலை இல்லைப்பா.
ஆமா,
வசதி பத்தி எங்களுக்கு கொஞ்சம் கூட குறையவே இல்லை.
குறைவே இல்லை.
என் நாட்டில் இல்லாத வசதியா வரக்கூடியவள் அதாவது குடும்பத்துக்கு நல்லவளா இருக்கணும்.
அதானே. ஓ அப்படிங்களா?
அதனால் அந்த மாதிரி ஒரு பொண்ணை பாரு.
ஐயா, காசு பணம் எங்களுக்கு பெருசு இல்ல.
ஆ பெருசு இல்லை.
கல்யாணம் பண்ணிட்டு வரக்கூடிய பெண்ணாகப்பட்டவள் எங்க குடும்பத்தை அனுசரிச்சு எப்படியோ ஒற்றுமை இல்ல, அதாவது ஒற்றுமை குலையாம
ஆ ஆ
ஆ
எல்லாம் சந்தோஷமா இருந்தா போதும்.
அப்படிங்களா?
முக்கியமா எங்களுடைய இனத்தை சேர்ந்தவங்களா இருந்தா பரவாயில்ல.
அப்படியா?
ஏன்னா செம்பட குலத்திலேயே எங்க வம்சத்திலேயே பார்த்துட்டீங்கன்னா அது எங்களுடைய இதெல்லாம் தெரியும், ஜாதி பழக்கம் நடைமுறை எல்லாம்
ஆ ஆமா.
ஆகட்டும் ஆகட்டும்.
தெரியும்.
ஆ
அது அந்த மாதிரி எங்கனாலும் சரி இந்த வடமதுரை விட்டு தென்மதுரைன்னா அது ரொம்ப பரவாயில்லைங்க.
ஆ ஆ
ஆ சரி
நேருக்கு நேராக நல்லா தென்மதுரையில் அழகான ஒரு ஆ சரி.
சரி, என் தம்பி மாதிரி கூட்டி வரீங்க. அவங்களையும் நீ பாருங்க. பார்த்துட்டு போட்டோ வாங்கிட்டு போய் பொண்ணு எங்க இருந்தாலும் பாருங்க.
ஆ ஆ
இது மாதிரியா?
அவர் வந்து
ஆ
ஆ
அதுக்கு தான் வம்பு, யோசனை பண்ணிட்டு பண்ணணும். அதுக்கு தான் தலைவர் வர சொல்லியிருக்கிறேன்.
என்ன ஏதாவது இது உங்களுக்கு ஏதாவது
என்ன பணம் வேணுமா?
தம்பி பொம்பளை போட்டோ இருந்தா புருஷக்கிட்ட காட்டுங்க.
தரகர் புரோக்கர் அதாவது
பொம்பளை போட்டா அந்த இல்லைங்க, நான் அந்த தரகர் இல்லைங்க.
அதுதாங்க இப்ப அத மணப்பெண் போட்டோ.
அப்படி சொல்லுங்க.
இல்லையா, கல்யாண புரோக்கர் நீங்க தானே?
ஆமாங்க.
அதை தான் சொல்றேன். பொம்பளை புரோக்கர்னா அந்த புரோக்கர் இல்லைங்க.
இல்லை, நீங்கள் புரோகர் தான் தரகருங்க.
என் பொண்டாட்டி கொஞ்சம், அதாவது என் பொண்டாட்டி கொஞ்சம்
ஏப்பா
ஆ
அவசரமா சொல்லுவாங்க.
புரோக்கர் புண்ணியகோடி யாரு? நீ தானே.
நான் தரகர், அதுதான் நான்.
தரகர் தணிகாச்சலம் யாரு? இடைத்தரகர் இளையப்பன் யாரு?
அது வேற பின்னாடி இருக்கிறாங்க.
எல்லாம் இவங்க தானே.
ஆமாம்
சரி சரி, சீக்கிரமாக சரிங்க.
ஆமாம்,
ஏதாவது பணம் காசு அதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை.
தேவையில்லை.
குடும்பத்துக்கு நல்ல பொண்ணாக வேணும்.
அப்படியா?
அது மாதிரி அப்பேறப்பட்ட பொண்ணு பாருங்க.
நல்ல குணமான பொண்ணு, அதனால பண காசு பற்றி கவலை இல்லைங்க.
ஆ ஆ ஆ ம்.
ஆமா சாமி,
சரி, அப்படியாப்பட்ட பொண்ணை உடனடியாக பார்த்துட்டு வரேங்க.
ஆ
அதாவது கொஞ்சம் ஏழைப்பட்ட பொண்ணா இருந்ததுன்னா
ஆ
ஆ
நம்ம குடும்பம் அனுசரிச்சிருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்
ஆமா ஆமா.
ஆனா காசுள்ள பொண்ணு கொண்டு வந்து வச்சுட்டோம்னா
ஆ
ஆமாம் ஆமாம்.
ஏகப்பட்ட தலையீடு படுறாங்க.
ஆ நான் சும்மா வரல.
உள்ள உண்மை உண்மை, அது உண்மைதாங்க.
இல்லாத பொண்ணுன்னா நம்மள சொல்ற பேச்சு கேட்கும்,
ஆ
ஆமாம் ஆமாம்.
இல்லைன்னா வம்பாயிரும்.
ஆ
அதனால நல்ல பொண்ணா பார்த்து வைங்க.
ஆ
சரிங்க.
நாங்க எங்க தம்பிமார்கிட்ட சொல்லி வச்சுக்கிறோம். சரி சாமி,
சரி சரி சரி, நீங்கள் போய் பாருங்க, நான் சீக்கிரமாக பொண்ணு தொலைவிட்டு வர்றேன்.
சரி, போயிட்டு வரீங்களா? சரி, போயிட்டு வா. ஆ ஆ
சரி வர சொல்லிடலாமா? அறிவர்கள்.
அறிவியல் சபையர்களே, இதோ குப்பண்ணனும் தெய்வ பத்தினி ரெண்டு பேரும் இருவரும் சேர்ந்து தம்பிமார்கள் திருமணம் செய்யலாம் என்று முடிவெடுத்த உடனே இப்பொழுது என் தம்பிமார்கள் இருவரும் சபைக்கு வருகிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் வந்தால் ஆமா அவருடைய கதை தெரியும்.
குப்பண்ணா சுப்பண்ணா வருகிறார்கள். வந்தால் மற்ற விஷயங்கள் அவங்களால் தெரியும்.
யாருக்கு அந்த சிலனாக வந்து உதித்த யாருக்கு? வாழ்க வாழ்க. யாருக்கு? வாழ்க வாழ்க. அந்த களமுட்ட பதம் போட்ட அந்த சிலனாக வந்து உதித்த அந்த களமுட்ட பதம் போட்டு சிலனாக வந்து உதித்த ஐ களமுட்ட பதம் போட்டு சிலனாக வந்து உதித்த நான் சிலனாக வந்து உதித்தேன். ஐ ஆனருக்கு
சாட்டை கீழே போடுங்க,
ஏண்டா
சாட்டை கீழே போடுங்க.
போட்டா
ஜன்னி நின்று போயிடும்.
ஏடா நீ ஏடுற பார்க்கலாம்
நான் எடுத்து வராதுங்க.
கொண்டா.
இந்தா
ஆமா,
கீழே போடுங்க, கீழே போடுங்க.
என்னடா புதுமையாக இருக்கிறது?
ஆமாங்க.
ஏ பைத்தியக்காரா, நான் மட்டும் சாட்டை எடுத்தவனுக்கு ஜன்னி வருது.
ஓ, எனக்கு சாட்டை வலுப்புங்க.
சாட்டை எடுப்பா. எல்லாரும் சாட்டை அடிக்கும்போது உனக்கு ஜன்னி வரல?
அவங்க அடிப்பாங்க, ஆனால் நீங்கள் எடுத்தால் எனக்கு வலுப்பு வரும்.
ஆ, ஏன் என்னாச்சு?
நம்மளுக்குள்ள அப்படி ஒரு ஒப்பந்தம் இருக்குது இல்லை, அது ஏன் பெரியவங்க இருக்கும்போது அவங்க முன்னாடி சொல்லிக்கிட்டு?
என்ன ஒப்பந்தம்? ஏன்னா எல்லாமே சாட்டை அடிக்கிறாங்களா?
ஆமாம்,
நான் மட்டும் அடிக்கும்போது மட்டும் உனக்கு ஜன்னி வருது.
கண்டிப்பாக நீங்கள் அடிக்க மாட்டீங்க, எடுத்தாலும் அடிக்க மாட்டீங்க.
ஏன் என்னாச்சு? ஒவ்வொரு அடி இடி போல விடுத்து ஜாக்கிர.
நம்மளுக்குள்ள அப்படி ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது இல்லைங்க.
என்னப்பா அப்படி பேச்சுவார்த்தை இருக்குது?
அது ஏங்க பெரியவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்க முன்னாடி சொல்லிக்கிட்டு இருக்கணும்?
பரவாயில்ல சொல்லப்பா, ஒன்றும் குறையே இல்லை, சொல்லப்பா.
சொல்லி தான் ஆகணும்.
சொல்லிதான் அவனை சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி நீங்கள் சொல்கிறதுனால சொல்கிறேன்.
ஆ சொல்லு பார்க்கலாம்.
நேற்று பொழுதோட இங்கே கூத்துக்கு வரும்போது கொங்கனாபுரம் வந்து என்ன பண்ணீங்க?
ஆமாம், என்ன செஞ்சோம்?
கோமலண்ணா கோமலண்ணா ஒரு அரை கட்டிக்கு அரை குவார்டர் வாங்கி கொடு, இன்னைக்கு நைட்டு எந்த வேஷம் போனாலும் சாட்டில் அடிக்குமான்னு சொல்லி உனக்கு மயிரா வாங்கி குடிக்கல.
கோமலண்ணா
அப்படி
அப்படியே மீறி ஒரு அடி அடிச்சாலும் அரை கட்டிக்கு ஒரு குவார்டர் வசூல் பண்ணி கொண்டு சொன்னேன்.
என்ன என்னை பார்த்தா கோட்டை அடிக்கிற மாதிரி தெரியுதானே உனக்கு?
ஒன்று வாங்கி ரெண்டு பேர் தான் ஆளுக்கு 50 அடிச்சு
மானங்கட்ட மடையா,
கட்டிங்க கட்டிங்க.
அப்படி கோபத்தை அடக்கி விட்டான் பார்த்தாயா?
ஆமா, ஏன் குஞ்சு கடிச்சிட்டீங்களா?
யாரு?
கோழி குஞ்சு.
இல்லப்பா, இன்னும் அருள் வரல. நண்பா, இருந்தாலும் இந்த ராஜ்யசபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
ஆ ஆ ராஜசபைக்கு வணக்கம்.
அன்பார்ந்த பெரியவர்களும் அருமை தாய்மார்களும் நம்மளை வாழ வைக்கும் தெய்வலாக ரசிபக்கள் தலைமை பெருத்த ஒரு ராஜ்யசபையில் வந்திருக்கிறார்.
பெரியவர்களும் ஆ ஆ ஆமாங்க.
இந்த ராஜ்யசபையானது தெய்வலோகத்திலே கூடியிருந்தால் அது தேவனுடைய சபையானது.
ஆ அது தேவர் சபை. ஆமாம், நமக்கு அது ஒரு பெருத்த ராஜசபை.
பூலோகத்தில் நாம் கூடியதனால் பெருத்த ஒரு ராஜ்யசபையை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
ஆமாங்க.
ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த தினத்திலே தேர் திருவிழா
ஆ ஆ தெருக்கூத்து
தெருக்கூத்து சொல்லக்கூடிய மாபெரும் நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ஆ
அப்படி நாடகத்தை வைத்திருந்தனால நம்மள 15 பேருக்கு சாப்பாடு எப்படி?
ஆ அதாங்க முதல்ல சொன்னேன், அருமையான சாப்பாடுங்க, போதும் என்ற அன்னதானம்.
உண்மைதானப்பா? சாப்பாடெல்லாம் ஏற்பாடு செய்து, ஆமா, கோபார் பொழுது உண்மைதான்.
ஆ ஆ சொர்ணதானம். ஆ ஆ
இப்படி சாப்பாடு ஏற்பாடு செய்து இந்த தினத்தில் நாடகத்தை வைத்திருந்தாலும் இன்று தினத்தில் நம்ம நடத்தக்கூடிய நாடகம் தான் என்ன?
ஆ ஆ அப்படி கேளுங்க.
உண்மைதான்.
இன்னைக்கு நம்ம நடத்துகிற நாடகம் அவங்க சொன்னது தான்.
அவங்க சொன்ன நாடகம் என்ன நாடகம்?
அவங்க சொன்னதா இப்போ ஆடுற மாதிரி தான் சொன்னாங்க.
ஆமா, நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
அவங்க சொன்னது தான் ஆடுறோம்.
ஏ பைத்தியக்கார, அவங்க சொன்ன நாடகம் நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
அப்படி கேளுங்க. அவங்க சொன்னதும் நாம் ஆடுறதும் இதே கூத்து தான்.
ஏ கூத்தன தெரியுதப்பா? கதை எந்த கதையை வச்சிருக்கிறோம்? கதை கதை உண்மைதான்.
கதையா? படையப்பா.
ஏன்னா இன்னொரு வரைக்கும் சினிமா படமா ஓடிக்கிட்டு இருக்குது. ஏ அதெல்லாம் திரைப்படமாப்பா, இது தெருக்கூத்து.
ஆ ஆஹா சரி.
உண்மைதான் நண்பா.
ஆ ஆ ஆ
அப்படி நாடகத்தை வைத்திருந்தாலும் இன்றைய தினத்தில் நம்ம நடத்தக்கூடிய நாடகமா சுருக்கமாக கருவாட்டு நாடகம்.
ஆ ஆ ஓ, கருவாட்டு நாடகம்.
உண்மைதான்.
ஆ ஆ ஆ சரி.
குறிப்பாக அப்படி இந்த நாடகத்திலே நான் வந்து நான் யார்?
ஆ பேர் என்ன?
என்னுடைய பெயர் என்னுடைய தாய் என்னுடைய தந்தையார் யார்?
ஏன் வாயால ஏன் அம்மால ஏன் வாயால உன் அம்மால பேர் என்ன?
நான் கண்ணத்தை வைத்திருப்பேன். நான் எதுக்காக வந்திருக்கிறேன்?
அம்மா பேர் என்ன? அப்பா பேர் என்ன? தெய்வமே,
என்னடா உங்க அம்மால போக ஓத்தால போல பேசுற?
அம்மா பேர் அப்பா பேர் என்னன்னு கேட்குறேன்.
நீ அப்படி சொல்லலையே, வேற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கிறது.
ஏங்க சுறுசுறுப்பாக அவசரமாக பேசும்போது உங்கள் காதில் அப்படி கேட்குது.
ஏன் காதல் அது மாதிரி கேக்குதா?
ஆ ஆ
அப்படியா சொல்கிறேன், கவனமாக கேட்க வேணும்.
சொல்லுங்க.
என்ன நாடும்
ஆ
1008 அண்டம்
1008 அண்டாவும் அண்டம் அண்டம் புவனம் செத்த சாவரம்
அண்டாவா? 1008 அண்டம், 24 புகுணம், சப்த சாகாரம். யார சாவறது?
சப்த சாகாரம் மேலலோகம் கீழலோகம்.
மேலே 7 உலகம், கீழே 7 உலகம். கத்தி எடுத்து வாயில் விட்டு ஆட்டி விடும் தெரியுமா?
ஏங்க
மேலே 7 உலகம், கீழே 7 உலகம்.
ஆ இருங்க, நான் விளக்கமாக கேட்குறேன்.
கேளப்பா, இது பூமாதேவி.
நம்ம நிற்கிறதுக்கு பேர் என்ன? இது பூமி.
ஆமா, பூமாதேவி.
நம்ம நிற்கிறதுக்கு பேர் பூமி. மேலே
மேல இருக்கிற ஆகாயவாணி.
ஏய் சத்தம் போடாதேப்பா, நான் விளக்கமாக கேட்குறேன். நம்ம நிற்கிறது பூமி, மேலே இங்கே பாருங்க, கரெக்டாக விளக்கமாக சொல்லணும்.
இது பூமாதேவி, மேல இருக்கிற ஆகாயவாணி. சத்தியமாக உண்மைதான் பேசுறோம்.
எது போய் நீ பேசுறது உண்மை?
இது பூமாதேவி, உண்மைதானப்பா?
நீ பேசுறது உண்மையா? இல்லையே. இது பூமி ரைட்டு.
பூமாதேவி மேல ஆகாயவாணி.
மேலே நொல்ல கண்ணு கூதி படுதா கட்டுறீங்களா? அப்புறம் சொன்னாலும் சொல்கிறாங்கிறீங்க.
கேட்டானே ஒரு கேள்வி, நறுக்குன்னு கேட்டானே.
என்ன போய் கேளு. இங்கே பாருங்க, அண்ணாந்து பாருங்க, படுதா கட்டுறது.
ஏ படுதா கேட்டிருக்குதுடா.
படுதாவுக்கு மேலே தான் ஆகாயம்.
ஓ, நீ அப்படி வருகிறாயா?
அப்படிதான் வந்தோம்.
நாங்களும் இப்படிதான் வந்தோம். நாங்கள் வேற வேலையில் வரல.
என்ன கரெக்டாக சொல்லுங்க. இந்த இவத்தை வந்து சொல்லுங்க.
எங்க இங்க ஒன்றும் கிடையாது அல்லவா?
இவத்தை படுதா கிடையாது. ஆஹா.
மேலே ஏழு உலகம், மேலே ஆகாயவாணி, கீழே பூமாதேவி.
மேலே மேலே என்ன? கீழே கரெக்டாக சொல்கிறீங்களா?
உண்மைதானப்பா?
கீழே நெப்பு கட்டுற படுதா போட்டு இவங்க கீழே படுதா போட்டு
கீழே பூமாதேவி. எது பேசுறாலும் இடக்கு மட்டும் பேசக்கூடாது.
படுதா போட்டு உட்காந்துருக்குறாங்க. அதுக்கு கீழே தான் பூமி.
சரி வாப்பா, உன்னுடைய விருப்பத்தை போல நான் சொல்கிறேன்.
நியாயம்னா நியாயமாக பேசுங்க.
உண்மைதானப்பா? உண்மைதான்.
ஆ.
படுதாக்கு மேலே ஏழு உலகம்.
ஆகாயம்.
ஆமா.
ஆ.
கீழே படுதாக்கு கீழே ஏழு உலகம்.
பூமி.
ஆமா.
ஆ.
ஈரையில 14 உலகம்.
ஆ.
தேசம் இருப்பது 56 தேசம்.
ஆ.
இந்த 56 தேசத்து நாட்டுக்குள்ளார எங்களுடைய நாடோ வட மதுரை என்று தெரிந்து கொள்.
ஆ. ஆ.
வடமதுரை.
அதாவது பூலோகத்தில் வடமதுரையில் வசிக்கிறீங்க நீங்கள்.
உண்மைதானப்பா நண்பா?
ஆ ஆ ஆ.
அப்படி இருந்தா நானும் 10 மாதம் 300 நாள் ராரி ராரி என்றும் தூரி தூரி என்றும் தாலாட்டி சீராட்டி என்னை பெத்தவங்க யார் தெரியுமா?
ஆ. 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 முதல்ல உங்கள் பேரை சொல்லுங்க.
அப்படியா?
உங்கள் பேர் என்ன?
என்னுடைய பெயர் என்ன?
ஆ.
மந்திரி
பைத்தியமா?
வாங்க வாடாங்க.
மகாராஜா கேளு, இந்த மட்டும் சத்தியமா.
பைத்தியம் யாருக்கு பைத்தியம்?
எனக்கு தாங்க, எனக்கு தாங்க பைத்தியம், எனக்கு தாங்க பைத்தியம்.
எனக்கு பைத்தியமா? எனக்கு பைத்தியமா? துண்டு கொடுத்த யாரு?
என் கொள்ளுகள்
கொஞ்சம் சவுண்டா பேசு.
முடியாதுங்க, அவ்வளவுதான்.
எங்க போதெல்லாம்
வேணும்னா வச்சுக்கோ, வேணான்னா விட்டுரு.
அப்பெல்லாம் வேணும் என்றால் வச்சுக்க வேணும், வேணாம் என்றால்
வேணும்னா வச்சுக்கோ, வேணான்னா விட்டுரு, இல்லைன்னா விட்டுரு. விட்டுரு. பொங்கல் குழாயில் கொண்டாடு நீ பொங்கல்
அங்கவை சங்கவை அந்த பொங்க வைக்கணும் போய் கூட்டிட்டு வாடா.
நடுவில் பொங்கவை கூட்டிட்டு வர.
ஓடுறா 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 ஓடுறா.
அண்ணா ஏன்னா இப்பதானே போய்
பொங்க வைக்கிறானா எப்படி?
ஐயா சாமி, இவன் ஏதோ தொலைச்சு போடாத ஐயா.
உட்காந்தேன். நான் அந்த ஆளு கூப்பிடுறானா?
யாரு?
நான் அந்த ராஜா.
என்னையா?
ஆமா
என்ன மயிறு கூப்பிடுறான்?
மகாராஜா என்ன மயிறு கூப்பிடுற?
நண்பா,
கோயிந்தா கோயிந்தா.
கேட்டா அடிக்கிறானா?
என்னன்னு கேட்ட?
என்ன மயிறு இதுன்னு நீதானே கேட்ட.
அப்படியா கேட்ட? அட பைத்தியக்கார, என்ன மயிறு கூப்பிடான்னு உங்ககிட்ட தான்டா சொன்னேன்.
கூட்டிட்டு வாங்க பாப்பலாம்.
முடியாத முக்கியமான வேலை இருக்குது, போய் சொல்லிவிடு.
என்ன வேலை? என்ன வேலை?
ஒட்டாங்கையில் ஒரே கையில் பனைமரத்தை வேரோட பிடுங்கி அடி நுனி கிள்ளிட்டு நடு பனைமரத்தில் பல்லு விளக்கிட்டு இருக்கிற மரத்தை டைம்னு சொல்லி.
புடுங்கி மனுஷனா இல்லை நீ.
மந்திரி இப்போ அழைத்து கொண்டு வந்து விடுவான் அல்லவா?
வந்துட்டேங்க.
என்னடா நீ மட்டும் வந்திருக்க, மந்திரி எங்கடா?
ஏங்க போன வேகத்துல பனை மரத்தை வேறோட புடுங்கி,
சரி, யாருடா புடிங்க?
பனை மரத்தை வேரோட புடுங்கி புடுங்கி.
பனைமரத்தை வேரோட புடிங்க. ஏன்னா அந்த பாடி கட்டி போய் பனைமரத்தை புடுங்குறான் அவன்.
ஆமாங்க, அருகுல வெட்டுல கையில.
அப்படியே கையிலே வேரோடு புடுங்கிறானமா.
உங்க மந்திரி இல்லைங்களா?
உண்மைதானப்பா?
உங்களை மாதிரி தாங்க இருப்பாரு.
சரி, பனைமரத்தை பிடுங்கி பல்லு விளக்குறானா?
புடுங்கி. ஆமாங்க.
பல்லு விளக்குற சுகன் வர சொல்றான். ஓடுறா ஓடுறா.
நான் பல்லு விளக்கிட்டியா பாப்பல?
பைத்தியக்காரா, பனைமரத்துலேயே பல்லு வேலை கை கால் கழுவ வேணாமா?
ஆமா.
கிழக்கு மழை பெஞ்சு மேற்கிருந்து தண்ணி வந்து ஓய்,
ஓய், கிழக்கு மழை பெஞ்ச மேகப்படி தண்ணி வரும்.
அது எப்படியோ பள்ளங்காண்ட வாழ சுற்றிட்டு வர உனக்குறடா.
சரி சொல்லு.
கிழக்கு மழை பெஞ்சு மேற்கிறது தண்ணி வந்து வடக்கு வாடியாத்துல தண்ணி வந்து ஒரு காலில் தேக்கிட்டு காவேரி ஆற்றுல போய் கை கால் மட்டும் கழுவிட்டு மூஞ்சி கழுத்துங்கிறது மேட்டூர் நடந்து போயிட்டு தான் வரத டைம்னு சொல்லிட்டு போ.
ஏய் நீ போ. சரி வாங்க வாங்க வாடங்க. மந்திரி தமாசே வரக்கூடாது, வாங்க.
ஏன் என்னாச்சு? தமாசு வேணான்ட்டாங்களா? சரி விட்டுரு, சந்தோஷம்.
வேணாம் வேணாம் வா. ஆமா, கதை மட்டும் இருந்தா போதும்.
ஆ சரி விடுங்க.
மந்திரி 10 மாதம், அதாவது குறிப்பாக என்னுடைய பெயரோ நாங்க அண்ணன் தம்பிக்கு சரியாக 3 பேர்.
ஆ ஆ ஆ ஆ சரி, 3 பேர்.
அண்ணன் தம்பிக்கு எத்தனை பேரு? நாங்க 3 பேர்.
யார் யார்?
அப்பண்ண, சுப்பண்ண, குப்பண்ணன், இப்படி சொல்லக்கூடிய 3 பேர் இருந்தனால கடைசியாக பிறந்தவர் என்னுடைய பெயரோ குப்பண்ணன் என்று தெரிந்து கொள்.
ஆ சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ பொண்ணா?
ஆமா, புரிந்ததா?
தெரிஞ்சதுங்க.
புரிந்ததா?
என்ன இனம்?
அதாவது குறிப்பாக இந்த கருவாடெல்லாம் வியாபாரம் பண்றாங்கல்ல செம்படவர்கள், இந்த கருவாடு வியாபாரம் செய்யக்கூடிய தொழிலானது எங்களுடைய வேலையானது.
ஆ செம்படவர். ஆ ஆ ஓ, செம்படவர் இனம்.
உண்மைதானப்பா?
ஆஹா.
அப்படி இருந்தனாலும் இந்த அண்ணன் தம்பிக்கு நாங்கள் 3 பேர் இருந்தனாலும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஒரு தாய்க்கு ஒரு தந்தைக்கு எப்படி பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்களோ அதை போலவே எங்க அண்ணனும் எங்க அண்ணியும் எங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாக எங்களை வச்சிருக்கிறாங்கப்பா.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, அப்படியா?
ஆனால் குறிப்பாக அண்ணன் தம்பிக்கு 3 பேருப்பா.
நீங்கள் எத்தனை பேர்? 3 பேர்த்துல மூத்தவர் யாரு?
எங்க அண்ணன் பெரிய அண்ணன் அப்பண்ணன்.
ஆஹா, அப்பண்ண.
ஆமா, அவருக்கு கல்யாணம் ஆயிடுது.
அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆஹா.
கல்யாணம் செய்திருந்தனால ஆனா எங்க அண்ணன் பொண்டாட்டிய எங்க அண்ணியாக நான் நினைக்கிறதே கிடையாது, பெற்ற தாய் போலவே நாங்கள் நினைக்கிறதுக்குறோம்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
உண்மைதானப்பா?
சரி.
எந்த ஒரு குறையுமில்லாமல் இந்த நாட்டிலே சந்தோஷமாக இருந்தனாலும் இந்த தினத்துல எங்க அண்ணனையும் எங்க அண்ணியும் எங்களை கூப்பிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
என்னன்னு தெரியல, எதுவுமே தெரியல.
ஆ ஆ
இருந்தனாலும் நான் ஒருத்த மட்டும் எங்க அண்ணனை போய் பார்க்க முடியுமா?
அதானே.
அதனாலே எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கிறான்.
ஆ அது யாரு?
யாரு?
ஆ சுப்பண்ணை.
சுப்பண்ணன்.
ஆ
சுப்பண்ணன் நான் அழைத்ததாக சீக்கிரமாக அழைத்துக் கொண்டு வா, அண்ணனை சென்று சந்திக்க வேணும்.
ஆ
ஆமா.
அறிவியல் சபையர்களே, இவ்விதமாக இப்பொழுது அண்ணன் தம்பி மூன்று பேரிலே நடைபெற்ற நாயகனாகிய யார் சுப்பண்ணன் சபை தருவார். மற்ற விஷயம் அவர்கள் அறியலாம்.